Hello friends, welcome to our CASUAL WITH BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து ஒரு சூப்பரான ரிசல்ட்ஸ் அப்டேட்ஸ் எல்லாமே வந்திருக்கு. ரிசல்ட்ஸும் வெளியாகியிருக்கு. யார் யாரெல்லாம் பாஸ் ஃபெயிலுன்றது தெரிஞ்சுக்கலாம். அண்ட் டாக்குமெண்ட் வேறு அப்லோடு வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. அது யார் யாரெல்லாம் பண்ணணும், எப்படி பண்ணணும், என்ன டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு MHC அப்படின்ட்டு சர்ச் பண்ணுங்கள். மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணி உள்ளே போங்க, சரிங்களா? எல்லாமே வந்து கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் தான் இது. ஓகேவா? இதில் தான் வந்து நான் உங்களுக்கு லைவாக வந்து காட்ட போகிறேன். ஓகேவா? இதில் தான் வந்து அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஓகேவா? இதில் தான் வந்து ரிசல்ட்ஸுமே வந்து வெளியாகியிருக்கு. ஓகேங்களா? இதில் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள், இந்த ஃபைனல் ஆன்சர் கீ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. Mark secured by the candidates அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஜஸ்ட்டு நான் ஒன்று கிளிக் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஓகேவா? இது எல்லாமே வந்து அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் தான். ஓகேவா? அவங்களே வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ரிஜிஸ்டர் நம்பரு, பார்ட் ஏல எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, பார்ட் பியில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதிலே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். போன மாதம் எக்ஸாம் வந்து எழுதியிருப்பீங்க 24/8/2025 அப்போது, சரிங்களா? Office assistant, residential assistant, room boy, gardener, sanitary worker, sweeper, watchman, வாட்டர்மேனுன்ட்டு எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒரு காமன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் தானே. இதில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் குவாலிஃபையிங் மார்க்ஸாக வந்து 10 மார்க் வந்து சொல்லியிருக்காங்க. பார்ட் பிலேயும் வந்து 10 மார்க் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கு மேலே எடுத்தவங்கெல்லாம் பாஸ் அப்படின்ற மாதிரி தான். 10 கீழே வரவங்க 9 எடுத்திருந்தாலுமே நீங்கள் ஃபெயில் தான், சரிங்களா? இப்போ வந்து பாஸ் ஆனவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா, பாஸ் ஆனதுன்னா அது ஒரு மினிமம் எலிஜிபிலிட்டி, அவ்வளோதான். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது. மினிமம் எலிஜிபிலிட்டி மெரிட்டில் வரணும், சரிங்களா? அதுக்கு தான் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜஸ்ட்டு பாஸ் ஆனவங்க மட்டும் நீங்கள் வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து இன்றைக்கி தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதையுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஃபஸ்ட் ஆப்ஷனு. ஓகேவா? நீங்கள் எல்லாருமே வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்க, டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணவங்களுக்கெல்லாம் தெரியும் ஆல்ரெடி இந்த ப்ரொசீஜர்லாம். ஓகேவா? அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாருமே, சரிங்களா, யார் யார் அந்த 10 மார்க்கு பார்ட் ஏல 10 மார்க்கு, பார்ட் பியில் 10 மார்க் வந்து எடுத்திருக்கீங்களோ, அது இல்லை அதுக்கு மேலே எடுத்திருக்கீங்களோ, அவங்க எல்லாருமே வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும். அதுக்கான டேட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. செப்டம்பர் 28ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 30 வரலும் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு 2 நாள் தான் வந்து டைம். ஓகேவா? சண்டேலேருந்து டியூஸ்டே வரலும் டைம் கொடுத்துருக்காங்க. சர்வர் இஷ்யூவாகவுமே வந்து இருக்கும். யாருக்காச்சும் அப்டேட் பண்ணால் சீக்கிரமாக பண்ணிவிடுங்க. என்னையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி என்னென்ன சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் எப்படி அப்லோட் பண்ணணுன்றதை சொல்லியிருக்காங்க. இப்போ கம்யூனிட்டி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணலாம். 200 KBக்குள்ளே இருக்கணும், PDF ஃபார்மேட்டில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், ஓகேவா? அது வந்து 1 MBக்குள்ளே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. PDF file நீங்கள் 10th தான் அப்லோட் பண்ணலாம், அதுக்கப்புறம் 12th தான் வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசி வந்து கேட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன் கம்பல்சரி அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் டிகிரி படிச்சிருக்கலாம், அதுக்கு மேலே பிஜி படிச்சிருக்கலாம், அந்த மாதிரி எது படிச்சிங்களோ அது லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு டிசி கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த டிசி வந்து அப்லோட் பண்ணணும் கம்பல்சரின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட் தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்டு, பிஎஸ்டிஎம் இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்டு, டெஸ்டியூட் விடோ இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட், ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்டு, அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிருந்தால் அந்த என்ஓசி சர்டிஃபிகேட் வைக்கணும். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட் ஃபார்மேட்டில் தான் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்கேன் பண்ணி பிளாக் அண்ட் ஒயிட்டில் கலரில் தான் அப்லோட் பண்ணணும் அப்படின்ட்டு ஆல்ரெடியே சொன்னது தான். ஓகேவா? டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக அப்லோட் பண்ணுங்கள். லாகின் ஐடி பாஸ்வேர்டு வச்சு அப்லோட் பண்ணலாம். சப்போஸ் பாஸ்வேர்டு மறந்துச்சுன்னா அந்த ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்தா அப்லோட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் எதில் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹைகோர்ட்டுன்னு இருக்குது இல்லையா, இதில் வந்து போயிட்டு நீங்கள் லாகின் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான டேட்ஸ் இன்னும் ஓப்பன் ஆகலை, ஓப்பன் ஆகட்டும். நானே எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே நான் உங்களுக்கு போடுறேன். சரிங்களா? ரொம்ப வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்துங்க. யார் யாரெல்லாம் ரிசல்ட்ஸில் வந்து பாஸ் ஆனாங்களோ அவங்க எல்லாருமே வந்து அப்லோடு பண்ணிட்டோம். சரிங்களா? இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.